ஓம் சாந்தி. स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा yog की शक्तियों का प्रयोग करो. சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். जैसे कोई भी साइंस के साधन को यूज़ करेंगे तो पहले चेक करेंगे कि लाइट है या नहीं है. எந்த ஒரு அறிவியல் சாதனத்தையும் பயன்படுத்துவதற்கு முன்னால் ஒளி இருக்கிறதா இல்லையா என்று சோதனை செய்கிறார்கள். ऐसे जब योग का शक्तियों का गुणों का प्रयोग करते हो तो पहले ये चेक करो कि मूल आधार आत्मिक शक्ति, परमात्मा शक्ति व लाइट हल्की स्थिति है. அவ்வாறே எப்போது யோகத்தின் சக்தி மற்றும் பிற சக்திகள், குணங்கள் ஆகியவற்றை உபயோகப்படுத்துவதற்கு முன்னால் சோதனை செய்யுங்கள். மூல ஆதாரமாகிய ஆன்மீக சக்தி, பரமாத்ம சக்தி மற்றும் லைட்டான, அதாவது லேசான மனநிலை இருக்கிறதா? अगर स्थिति और स्वरूप डबल लाइट है तो प्रयोग की सफलता बहुत सहज कर सकते हो. உங்களது மனநிலையும் சொரூபமும் டபுள் லைட்டாக இருந்தால் பிரயோகத்தின் வெற்றி மிகவும் எளிதாக அனுபவமாகும். ஓம் சாந்தி.